படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு மண்டபத்தை காட்டுறாங்க. யாருக்கு கல்யாணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுக்கு தான் கல்யாணம். நம்ம ஹீரோ கூடயான்னு கேட்டா இல்ல வேற ஒரு பையன் கூட. இந்த பக்கம் நம்ம ஹீரோ நல்லா குடிச்சிட்டு புலம்பிட்டு இருக்கான். சும்மா இல்லாம எங்க ஃப்ரெண்ட்ஸ் வேற வந்து கலாய்க்க ஆரம்பிக்கிறானுங்க. டேய் நீ உயிரே உயிரேன்னு போனா இப்ப மயிரேன்னு கூட கண்டுக்காம வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க போறடா அவ அப்படின்னு சொல்லிட்டு அவனை இன்னும் உசு பேசிட்டு இருக்கானுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி சொன்ன உடனே இன்னும் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிடறான். அப்படியே சைட்ல திரும்பி பார்த்தா ஹீரோயினுமே காட்டுறாங்க. ஹீரோயினுக்குமே ஏதோ வந்து மூஞ்சில வந்து எந்த ஒரு சந்தோஷமும் இல்ல, விருப்பமே இல்லாத இந்த கல்யாணத்தை பண்ற மாதிரி தான் இருக்கு. இந்த பக்கம் ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் மச்சான் போனா போறா விட்டுற அவளை மந்துடுறா இதெல்லாம் வாடா வெளியே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இருக்கானுங்க. டேய் எத்தனை வருஷம் லவ் தெரியுமா, நான் இப்போ டேரக்டா மண்டபத்துக்கு போறேன், அவளை போயிட்டு தூக்க போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். குறுக்கல எவன் வேணாலும் வரட்டும், எவன் வந்தாலும் அவனுக்கு வெட்டு தாண்டா அப்படின்னு சொன்ன உடனே அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து மச்சான் நான் காய்கறி தானே வெட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றானுங்க. டேய் நீங்க ஒன்னா பாருங்கடா நான் கிளம்புறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு கதவை திறப்பான். சடனா ஹீரோயின் இருப்பாங்களாம். டக்குன்னு அவங்கள பார்த்துட்டு ஏதோ பேய் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து பயந்துச்சுன்னு விழுந்துடுறான் உள்ள. இவன் ஐயோ எம்மான்னு கத்தின்னு விழுறான். அவங்க கூலா வந்துட்டு வெளியே டாக்ஸி நிக்குது, அதுக்கு பே பண்ணிட்டு வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி போறோம் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுமே சொல்றான். அவங்க பையனுக்கு அடிச்ச போதை எல்லாமே இறங்கிடுச்சு. டக்குன்னு எழுந்து போயிட்டு டாக்ஸி காசு கொடுக்கறதுக்கு போறோம். அதுக்குள்ள வந்து ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா உன்னை நினைச்சுதான் புலம்புறான், உன்னை நினைச்சுதான் வந்து குடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லி விட்டுறாங்க. அதுக்குள்ள ஹீரோவுமே உள்ள வந்து எனக்கு ஒரு லாஸ்ட் சான்ஸ் கூட அப்படின்னு சொல்லிட்டு முட்டி போட்டு கெஞ்ச ஆரம்பிக்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோயினுமே இனிமே லேட்டா வர மாட்டல அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இல்ல இல்ல கன்ஃபார்ம் வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறான் ஹீரோ. அப்ப சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹீரோயின் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரோட லவ்வுமே பேச்சப் ஆயிடுச்சு திரும்பவும். அப்படியே அடுத்த சீனே வந்து ஹீரோ போயிட்டு ஹீரோயினோட அம்மாவை பாக்கிறதுக்கு போறாங்க. ஹீரோ பாத்தீங்கன்னா இந்த பணம் செல்வாக்கள் எல்லாம் கொஞ்சம் கம்மியான ஆளு. ஆனா ஹீரோயின் பாத்தீங்கன்னா ஹீரோயின் சைடு பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வெயிட் கை அவங்க. ஹீரோயினோட அம்மாவுமே ஒரு கெத்து கை. இவனுமே போயிட்டு உட்கார்றான். சரி என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு இவனுமே நான் கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. சொத்து பத்து வீடு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே திரு திருன்னு முக்கிறான் ஹீரோ. அதுக்கு ஹீரோயினோட அம்மா என்னப்பா திரு திருன்னு முக்கிறா, இந்தா தண்ணியாச்சு குடி அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து வைப்பாங்க. என் பொண்ணு நான் பார்த்து வச்ச மாப்பிள்ளைய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை தேடி ஓடி வந்திருக்கா, அப்போ உங்ககிட்ட என்ன இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் தான் உன்னை வர சொன்ன அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படியே ஒரு அமௌண்ட் எடுத்து மேல வைப்பாங்க பெஞ்சில். டக்குன்னு அதை பார்த்துட்டு ஹீரோ மேடம் எனக்கு காசெல்லாம் வேணாம், உங்க பொண்ணு மட்டும் தான் வேணும் அப்படின்ற மாதிரி போட்டு பிட்டு போட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு அந்த அம்மா பாத்தீங்கன்னா வந்து இது அதுக்காக இல்ல, நீ வந்தா எங்க வீட்டுக்கு வந்து என்னோட மகனா தான் வரணும், அதுக்காக தான் இந்த காசு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எடுத்து வைப்பாங்க. இனிமே நீ என்ன மேடம்லாம் கூப்பிடாத, அம்மா தான் கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இனிமே சரி ஓகேங்க மேடம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அதுக்கு ஹீரோனோட அம்மா என் பொண்ணு எது கேட்டாலும் அதை நான் செஞ்சு வச்சிருவேன், அந்த மாதிரி தான் உண்மையா ஆசைப்பட்டிருக்கா, அதனால உங்களையும் சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். அந்த கவர்ல என்னோட அப்பார்ட்மெண்ட் சாவி இருக்கு, கொஞ்சம் பணமும் இருக்கு, கல்யாணம் ஆயிட்டு ரெண்டு பேரும் நீங்க அந்த அப்பார்ட்மெண்ட்ல தான் தங்க போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ஹீரோக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியல, தலகாலே புரியல, ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சிடறான். சரி இதெல்லாம் வீட்டுல எடுத்துன்னு போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட சொன்ன உடனே அவங்க அப்பா காய்ச்சி மூச்சுன்னு கத்த ஆரம்பிக்கிறாரு. ஏன்டா இப்படி பண்ண அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இதுல அவங்க தங்கச்சி வேற ஏத்தி விடுது அவங்க அப்பாவை. அவங்க அப்பா தைய தக்கான்னு குதிக்கிறாரு. வேற வழியே இல்லாம ஹீரோ போயிட்டு அவங்க அப்பா காலில் விழுந்துடுறான். அவன் காலில் விழுந்த உடனே டக்குன்னு திப்பு திப்புன்னு உள்ள ஓடி போயிட்டு ஒரு கன் எடுத்துட்டு வந்து அவனை ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. உன்னை இருடா இங்கே சாவடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கு பாத்தீங்கன்னா அது நடு நடுங்கி போயிடுறான் ஹீரோ. ஆனா ஹீரோட அம்மாக்கு இதை பத்தில கவலையே இல்ல. இவ்வளவு சம்பவம் நடந்துட்டு இருக்கு, இவங்க பாட்டுன்னு இந்த பக்கம் ஹெட்செட் போட்டு பாட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவும் கண்ணு எடுத்துட்டு வந்து இல்லையே டமால் டுமால் சுட ஆரம்பிச்சிடுறாரு. எப்படியோ இவங்க அப்பாவை சமாதான பத்தி அப்படியே கல்யாணத்துக்கும் ஒத்துக்க வச்சிடுறாங்க. சரி ஓகே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு கல்யாண நாளுமே வருது. கல்யாணமும் ஒரு நல்லபடியா முடிஞ்சிருது. இனிமே வந்து சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா உடனே ஒரு பால் வந்து அவங்க கல்யாண போட்டோலயே அடிக்குது. இந்த பாலை ஹீரோயின் தான் தூக்கி அடிச்சிருப்பாங்க. கடுப்பாயிட்டு ஹீரோ ஒரு பக்கம் கத்துறான். மிடில் ஃபிங்கர் காமிச்சிட்டு வந்து ஹீரோயின் எதுவுமே நடக்காத மாதிரி கதவு சாத்தின்னு போயிடுறாங்க உள்ள. பாவம் இவனாலே வேற எதுவுமே பண்ண முடியாதுல்ல. திரும்ப அந்த போட்டோலயே பாலை தூக்கி அடிச்சுட்டு இவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடறான். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஹீரோயின் வந்து ஒரு சீரியலை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கு கதை நல்லா இல்ல அப்படின்னு சொன்ன உடனே டேரக்டர் சண்டைக்கு வந்துருவாரு. அப்படியே ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோவோட ஜூனியர்ஸ் எல்லாமே சார் உங்களை மாதிரி கல்யாணம் பண்ணிக்கணும் சார் நான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஹீரோ பிடிச்சி கேட்பாங்க. கல்யாணம் எல்லாம் பண்ணிக்காதப்பா, கல்யாணம் பண்ணீங்கன்னா உனக்கு சனி புடிச்சுக்கம்பா, வேணா இந்த டேட்டிங் கூட போப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல இல்ல அது கூட வேணாம், நீ வந்து டேட்டிங்லாம் கூட போகாத, இந்த பொண்ணுங்க சமாச்சாரமா எடுக்காத அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த மாதிரி ஒரே அட்வைஸா போய் ஆரம்பிச்சிடறான் நம்ம ஹீரோ. சரி அப்படியே அன்னைக்கு நைட் வந்து ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா ஹீரோயினை பிடிச்சின்னு கத்த ஆரம்பிக்கிறான். அவங்க பாத்தீங்கன்னா ஹெட்செட் பாட்டை போட்டுட்டு வந்து ஜாலியா வைப் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இவன் இந்த சைட்ல கத்திட்டு இருக்கான். உங்க வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல, இதெல்லாம் எங்க இருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல ஜட்ஜ் கேக்குறாங்க. என்னடா கோர்ட்ல இருக்காங்க அப்படின்னு திடீர்னு பார்த்தோன்னா, ஏன்னா டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருப்பாங்க. டிவோர்ஸ்ல விசாரணை வரும்போது வந்து ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இந்த கதையை சொல்லியிருக்காங்க. ஹீரோ உடனே பேச ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரி எங்க மாமியார் வந்து ஹனிமூனுக்காக ஒரு குளிர் பிரதேசத்துக்கு அனுப்புறாங்க மேடம், இவங்க பாத்தீங்கன்னா வீட்டுள்ளேயே பூந்துட்டு இருக்காங்க, நான் வெளியே போயிட்டு சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாலும் வர மாட்டாங்க, நான் கூப்பிட்டா ஒரு இடத்துக்கு கூட வரல மேடம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்து போட்டோவெல்லாம் காட்ட ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி பார்த்தா அதுல வந்து ஹீரோயின் போட்டோவே காணோம். எல்லாத்துலயுமே ஹீரோ மட்டும் தான் தனியா நின்று போட்டோ எடுத்து வச்சிருக்காரு. நீங்களே போட்டோ பாத்தீங்களா மேடம், நான் கூப்பிட்டா கூட வர மாட்டாங்க, அடிக்கடி என்ன வேலை இல்லாதவன் வேலை இல்லாதவன் சொல்றாங்க மேடம் அப்படின்ற மாதிரி சொல்ற உடனே இந்த பக்கம் ஹீரோயின் நெஞ்சில கை வச்சு ஐயோயோ ஐயோயோன்னு கத்தின்னு அவங்க ஒரு கதையை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோட ஃப்ரெண்டோட தங்கச்சிக்கு கல்யாணம் போல, சோ அதுக்காக கிஃப்ட் வாங்குறதுக்காக நம்ம ஒய்ஃப் கிட்ட வந்து காசு கேட்டிருக்காரு நம்ம ஹீரோ. ஹீரோயின் கொடுக்குறான் இல்ல இல்லன்னு சொல்லிட்டு இருக்கணும். அதை தாண்டி ஹீரோவை பார்த்துட்டு நீயே எக்ஸாமுக்கு தான் படிச்சிட்டு இருக்க, இது ஃப்ரெண்டோட தங்கச்சியோட கல்யாணத்துக்குலாம் தேவையா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இது கேட்ட உடனே ஹீரோக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. ஸோ அதனாலேயே வந்து எக்ஸாம் முடியிற ஒரு பைசா கூட வந்து ஹீரோயின் கிட்ட இருந்து வாங்காம வந்து எக்ஸாமுமே முடிக்கிறாரு. இந்த எக்ஸாம் பாஸ் பண்ற கேப்ல எல்லா இடத்துக்குமே நடந்தே போறான், எல்லா இடத்துக்குமே நடந்தே வரான், பண்ணி கொட்டினாலுமே நடந்து போறான். ஏன்டா அப்படின்னு சொல்லி கேட்டா என்கிட்ட காசு இல்ல, என்னால எப்படி டாக்ஸி புக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். அப்படின்னு ஹீரோயின் சொன்னதெல்லாம் குத்தி குத்தி காட்ட ஆரம்பிக்கிறான் ஹீரோயினுக்கே ஹீரோ. இதை கேட்டு ஹீரோயின் பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறாங்க. சோறுலாம் பறகுது ஹீரோ மூஞ்சில. இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்டே இவங்க வந்து ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆக. அதுக்குள்ள ஹீரோயின் மேடம் மேடம் இதை மட்டும் கேக்குறீங்களா, நான் சொல்றதையும் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க மாமியார் இருக்காங்கல்ல, எங்க மாமியார் அவங்க நான் வீட்டுல எந்த வேலை செஞ்சாலுமே என்ன வீட்டுல வேலை செய்யாத, நீ பணக்கார வீட்டு பொண்ணுமா, நீ ஏமா வேலை எல்லாம் செய்யற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எதுக்கத்தாலும் என்ன பணக்கார வீட்டு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன மட்டம் தட்டுறாங்க மேடம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஹீரோ அந்த பக்கம் நின்னுட்டு இவ ஹேர் ட்ரையர் வச்சிட்டு இருக்கா மேடம், அந்த ஹேர் ட்ரையரை வச்சு முடி அப்படி இப்படின்னு தள்ளி ஒரு குழந்தைய பயப்புத்தி தத்திட்டா மேடம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாம இவ தாறு மாறா குடிப்பா மேடம், குடிச்சுக்கிட்டே இருப்பா, இவ குடிச்சாதான் ரொமான்ஸ் முடியே வரும். ஹீரோ இந்த கதையை எடுக்க அப்படியே வந்து ஹீரோயின் வந்து ஆன்னு கத்த ஆரம்பிச்சிடறாங்க. ஆனாலும் ஹீரோ நிறுத்தலையே, மேடம் ஒரு நாள் மேடம் இந்த மாதிரி நான் படிச்சிட்டு இருக்கேன், நான் படிச்சிட்டு இருக்கும் போது இவ ஃபுல் பாதியில வந்து என் புக்கெல்லாம் தூக்கி போட்டு என் மேல உட்காந்து உடனே எனக்கு உமா கொடுக்குறா மேடம், நான் உடனே பிடிச்சி தள்ளி விட்டேன் மேடம், வாய் போனா நாத்தடிக்குது அப்படின்ற மாதிரி சொன்ன மேடம். ஹீரோ இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கல, மேடம் மேடம் இதெல்லாம் காரணம் இல்ல மேடம் டிவோர்ஸ்க்கு, இவனுக்கு அஃபர் இருக்கு மேடம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே ஹீரோ மேடம் அதெல்லாம் இல்ல மேடம், அவ ஜூனியர் பொண்ணு மேடம், அவளுக்கு என் மேல வந்து லவ் இருக்கு, எனக்கு அவன் மேல ஒண்ணுமே இல்ல மேடம், அதுவும் இல்லாம எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயமும் அவளுக்கு தெரியும் மேடம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த பக்கம் மேடம் மேடம் அவளுக்கும் ஆஃபர் இருக்கு மேடம் அப்படின்ற மாதிரி போய் சொல்லிடுறாரு. என்னடா அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் ப்ரொடியூசரா இருக்கும்போது டேரக்டர் பிடிச்சி திட்டினாங்க பாத்தீங்களா, அப்போ ஒருத்தன் பழக்கமா இருந்திருக்கான். ஆனா ஹீரோயினும் இவங்களுமே வந்து தப்பான எண்ணத்துல பழகவே இல்லை, ஃப்ரெண்டா தான் பழகிட்டு இருக்காங்க. அது மாதிரி வந்து ஹீரோவும் அந்த பொண்ணும் ஜூனியர் பொண்ணுமே வந்து நல்ல எண்ணத்துல தான் பழகிட்டு இருப்பாங்க, தப்பான எண்ணத்துல பழகிட்டு இருக்க மாட்டாங்க. இதை ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்து தப்பா நினைச்சுக்கிட்டு வந்து ரெண்டு பேருக்கும் வந்து சண்டையில வந்து நிக்குது. அதுக்குள்ள ஹீரோ ஒரு கதையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. மேடம் எனக்கு நாளைக்கு எக்ஸாம் இருக்குன்னா இன்னைக்கு வந்து ரொமான்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு வந்து ஒரே தொல்லை மேடம், இவ்வளவு தள்ளி விட்டுட்டு நான் போயிட்டு படுத்துட்டேன் மேடம். மறுநாள் காலையில நானுமே ரெடி ஆயிட்டு டோரை திறந்தேன் மேடம், ஒரே புகை மேடம், ஏதோ சமைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கொளுத்தி போட்டு வச்சுட்டு இருந்தா அதெல்லாம் ஒரு வழியா அணைச்சு முடிச்சுட்டு எக்ஸாம் போயிட்டு எழுதுனேன் மேடம். இவ்வளவு மைண்ட் ப்ரெஷர்ல போயிட்டு வந்து எக்ஸாம் எழுதுறேன் நான், எனக்கு எவ்வளவு ப்ரெஷரா இருக்கும், இவ கூட எப்படி மேடம் வாழ முடியும் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி ஒருத்தர் மாத்திர ஒருத்தர் வந்து ஜட்ஜு கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிடறாங்க. சரி ஜட்ஜுமே வந்து சரி ஓகே இருக்கட்டும், இன்னிலிருந்து 30 நாள் ஒரே வீட்டில் இருங்க, அந்த 30வது நாள் முடிவு உள்ள உங்களுக்கான தீர்ப்பையும் நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படியே வெளியே வந்தவனே ஹீரோவுமே கேட்கிறாரு, இந்த மாதிரி என்ன ஆஃபீஸ்ல டிராப் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட, டே பேரிக்க மூஞ்சி, டேய் நடந்தே போடா, இல்ல உனக்கு தான் கால் இருக்குமே அப்படியே நடந்தே போடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கலாய்க்க ஆரம்பிச்சிடறாங்க. இதை கிட்ட ஹீரோ வந்து டக்குனு ஹீரோயின் கிட்ட இந்த கார் சாவி எப்படின்னு காலில் போயிட்டு உட்காந்துக்கிறாங்க. ஹீரோயினுக்கு வேற வழி இல்லை, இவனை டிராப் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஏறி உட்காராங்க. அப்படியே இவங்க ஒன்னா போயிட்டே இருக்கும்போது வந்து ஹீரோனி உன் மனசுல ஏதோ ஒரு விஷயத்தை வச்சுட்டு தான் இத்தனை நாளா என் கூட வாழ்ந்திருக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதே ஹீரோ ஒரு பக்கம் இமிடியேட் பண்ண, இதை திரும்ப ஹீரோயின் ஒரு பக்கம் இமிடியேட் பண்ண, மாத்தி மாத்தி இமிடியேட் பண்ணிக்கிறாங்க. டக்குன்னு ஒரு லாரி வந்து அவங்க கார் மேல எங்க இருந்தோ வந்து இடிக்கும், கிளாஸ் எல்லாம் துக்குள் துக்குலா பறக்க ஆரம்பிக்குது. ஹீரோன்னு ஒரு பக்கம் கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க. அப்படியே கார் அப்படியே சுத்து சுத்துன்னு சுத்தி நிக்குது. அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு வந்து ஹாஸ்பிட்டல்ல காட்டுறாங்க. ஹாஸ்பிட்டல்ல ஃபர்ஸ்ட் வந்து ஹீரோயின் கண் முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோவுமே கண் முழிச்சிடுறாரு. ஹீரோ கண் முழிக்கும் போது அவங்க அம்மா வந்து செவடாலே மகனே மகனே அப்படின்னு சொல்லிட்டு அவன் மூஞ்சி மேலே அடிச்சு எழுப்புவாங்க. பாவம் இதுக்கு அவன் செத்தே கூட போயிருக்கலாம். இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது டாக்டருமே வந்துடுறாங்க. டாக்டர் வந்த உடனே கண்ணெல்லாம் கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஹீரோயின் கரெக்டா இருக்கு. ஹீரோ கிட்ட வரல காட்டி வந்து இது எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அவங்க அம்மா கவுண்டர் கொடுத்துட்டு இருக்காங்க பின்னாடி இருந்து 2ன்னு சொல்லு, இல்ல 3ன்னு சொல்லு, இல்ல 4ன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில டாக்டருமே வந்து ரெண்டு பேருக்குமே ஒண்ணு இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்தா எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படின்னு சொன்ன உடனே தாய் தகப்பன் எல்லாம் போயிட்டு பாசத்தை பொழியிறாங்க. இவங்க பசங்க மேல வச்சிருக்க பாசத்தினால இவங்களுக்குள்ளேயே சண்டை வந்துருவாங்க. உங்க பையனால தான் இந்த மாதிரி ஆச்சு, உங்க பொண்ணால தான் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே ஹீரோ கண்ணு முழிச்சு வந்து ரெண்டு குடும்பமும் வந்து பிஸியா சண்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னு தெரியுது. பரவாயில்ல இருந்தாலும் கேட்கறேன் நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை பார்த்து கேட்பாரு. ஹீரோட அம்மா வாய மூடாடி, எந்த நேரத்துல எப்படி காமெடி பண்ணணும்னு கூட தெரியாம கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே, ஆனா இவங்களுக்கு உண்மையாவே யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஹீரோக்குமே பழசு எல்லாம் வந்துட்டு இருக்கு, ஹீரோயினுக்குமே பழசு எல்லாமே வந்துட்டு இருக்கு. இதை பத்தி டாக்டர் கிட்ட கேட்டா டாக்டர் வந்து சொல்றாரு அம்னீசியா தான் இது, இது டெம்பரவரியா தான் இருக்கும், இது கொஞ்ச நாளே கியூர் ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த சைடு வந்து நர்ஸ் வந்து இவங்க கிட்ட சொல்றாங்க, உங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே பார்த்து சொல்றாங்க. உடனே ஹீரோ மனசுக்குள்ள நல்ல பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசார்துல அது. ஆனா ஹீரோயின் வந்து என்னடா இவன் மட்டமா இருக்கான், இவனே போய் நான் கல்யாணம் பண்ணிருக்கேன் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. திரும்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள கிளாஸ் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருது. இதெல்லாம் இவங்க ஃபேமிலி கேட்டுட்டு இதெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு ஹீரோ வந்து பொறுமையா வந்து மரத்துக்கடியில் உட்காந்துட்டு இருப்பாரு. உட்காந்து வந்து போனை வந்து அவங்க பழைய போட்டோ கல்யாண போட்டோ பார்த்துட்டு இருப்பாரு. டக்குன்னு கல்லுலாம் தூக்கி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க ஹீரோ மேல. அவங்க அப்பாவுமே இந்த மாதிரி கல்லுல தூக்கி அவன் மேல அடிச்சு பழசெல்லாம் ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா அவனுக்கு எதுவுமே ஞாபகம் வந்த மாதிரி தெரியல. திரும்ப திரும்ப பெட்ல சேர்த்துறாங்க. அங்க வந்து டாக்டர் இது ஒரு கொலை முயற்சின்னு தான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே டாக்டர் நீ சொன்னதான் நான் கேட்டிருந்தோம், ஏன் இப்படிலாம் மாத்தி பேசுற அப்படின்ற மாதிரி சொல்லி கெஞ்சிட்டு இருக்காங்க அவங்க அப்பாவை. அதுக்குள்ள ஹீரோ வந்து அதெல்லாம் வேணாம் டாக்டர் விட்டுருங்க, எங்க அப்பா அம்மா தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. திரும்பவும் இந்த மாதிரி கட்டக்கலை எதனா அடிக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா சொல்றேன், அப்ப வேணா போலீஸை கூப்பிட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியே கட் பண்ணா வந்து ஹீரோ வந்து மொபைல் நோண்டிட்டு இருக்கான். அடுத்த மாசம் 15ஆம் தேதி ஒரு அலர்ட் செட் பண்ணி வச்சிருக்கான். இது வந்து டைவர்ஸ்க்கு வந்து அலர்ட் இருக்கும், அந்த அலர்ட் தான் இவன் செட் பண்ணி வச்சிருப்பான். அதை பத்தி ஹீரோயின் கிட்ட பக்கத்துல இருக்க ஹீரோயின் கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அதை தெரிஞ்சா நான் ஏன் இங்க உட்காந்துட்டு இருக்கேன், கம்முன்னு இருப்பியா, ஏன் இப்படி வெறுப்பேத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ஹீரோட தங்கச்சி வந்து அன்னைக்கு தான் உங்களுக்கு டிவோர்ஸ் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே ஹீரோ வந்து ஷாக் ஆக ஆரம்பிக்கிறார். என்னடா டிவோர்ஸ், நமக்குள்ள என்னடா நடந்துச்சு, நமக்கு அதுக்குள்ள டிவோர்ஸ் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனா ஹீரோ என்ன நினைக்கிறாங்கன்னா எங்கேயோ போய் தொலைட்டோம், இவன் போய் தொலைஞ்சா போதும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஹீரோவுமே எங்களுக்கு டிவோர்ஸ் நடக்கிற அளவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு தங்கச்சிக்காரையுமே இதெல்லாம் என்கிட்ட கேட்காத, கொஞ்ச நாள் நாங்க விட்டு இருந்தோம் அப்படின்னா மாத்தி மாத்தி நீங்களே அடிச்சு செத்துட்டு இருப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்றா. தங்கச்சிக்காரி இப்படி சொன்ன உடனே ரெண்டு பேருமே வாயை முடிக்கிறாங்க. அதுக்குள்ள டாக்டர் வந்து கூப்பிட்டு வந்து நாளைக்கே டிஸ்சார்ஜ் பண்ணி நீங்க கூட்டிட்டு போயிடலாம், அதுவும் இல்லாம அவங்களுக்கு வந்து ஞாபகம் எல்லாம் டக்குன்னு வரணும் அப்படின்னா வந்து அவங்கள பழைய மாதிரியே தனியா வாழ வைங்க, இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் எங்க தங்கி இருந்தாங்களோ அங்கேயே தங்க வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஹீரோனோட அம்மா என்ன பண்றாங்கன்னா ஹீரோவோட அம்மா கிட்ட கன்சல்ட் பண்றாங்க, இந்த மாதிரி நம்ம பசங்களோட ஒன்னாவே தங்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஹீரோனோட அம்மாக்கு ஒரே மோட்டிவ் தான், அவங்க பொண்ணு நல்லா இருக்கணும், அவங்க பொண்ணுக்கு சீக்கிரமா ஞாபகம் திரும்பி வரணும், அதுதான் எங்களுக்கு முக்கியம். ஆனா இந்த ரெண்டு ஃபேமிலிக்குமே வந்து ஒரு பயம் இருக்குது, திரும்பவும் இவங்க எங்கன்னா லவ்வுக்கு எப்போ பண்ணி தொலைச்சிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள லவ் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினோட தங்கச்சை வந்து அனுப்புறாங்க. இந்த மாதிரி வந்து நீங்க அக்கா கூட போயிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அவங்க அம்மா. அந்த நேரம் பார்த்து வந்து அந்த பொண்ணு வெறியேத்துது அவங்க அம்மாவையே. நல்ல வேளை அவங்க அம்மா கார் ஓட்டிட்டு இருந்ததுனால அந்த பொண்ணு தப்பிச்சிச்சு, போனா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. அதுக்குள்ள பின்னாடி ஹீரோவும் ஹீரோயினும் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, இந்த மாதிரி அடுத்த மாசம் 15ஆம் தேதி வரலாம் நீங்க ஒரே வீட்டுல தான் இருக்க போறீங்க, அவ்வளவுதான், இது ரெண்டு வீட்டு பேரண்ட்ஸும் சேர்ந்து எடுத்த முடிவு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களுமே வீட்டுக்கு நேரா வண்டி விட்டுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்த உடனே தான் தெரியுது, இது என்னடா பேச்சுலர் ரூமா இல்ல குடும்பம் பண்ற வீடாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து ஏடா கூடமா இருக்குது வீடு. அவங்க கல்யாண போட்டோலயுமே சரியான அடி வாங்கியிருக்கு ரெண்டு பேரும் மூஞ்சுமே. அங்க இருந்த பால் எடுத்து பார்த்தா அதுல வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பேஸ்பால் மேட்சை ஒன்னா பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. இதெல்லாம் இவங்க ஸ்டார்டிங்ல சண்டை போட ஆரம்பிச்ச நினைவுகள் போல. வீடெல்லாம் ஒரு மொழியா கிளீன் பண்ணிட்டு அவங்க அம்மாவுமே அந்த தங்கச்சியை பார்த்து சொல்லிட்டு போறாங்க, இவங்க ரெண்டு பேரும் திரும்ப லவ்ல மட்டும் விழாத மட்டும் பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொறுப்புமே தூக்கி கொடுத்துட்டு போறாங்க. அதுவும் இல்லாம இந்த பொண்ணு சும்மானாலே வந்து வேலை வாங்குது. அவங்க அக்காவை வந்து இந்த மாதிரி அங்கத்தோட எங்கத்தோட அப்படின்னு சொல்லிட்டு வேலை வாங்குது. நம்ம ஹீரோவை பார்த்துமே வந்து அங்கத்தோட எங்கத்தோட வேலை வாங்குது. நம்ம ஹீரோ அவங்க அந்த பொண்ணு சொல்ற மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே வந்து எல்லாமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து நைட்டு டின்னருக்கு உட்கார்றாங்க. டின்னருக்கு உட்காந்தா வந்து தங்கச்சிக்காரி வந்து சரியான போதையை போட்டுட்டு இருக்கா. இந்த வீட்டுல எல்லாம் எப்படிடா வாழ்ந்தீங்க அப்படின்ற மாதிரி வந்து கத்திட்டு இருக்கா. உடனே அவங்க அக்கா தலைமலையும் ஒண்ணு வைக்கிறாங்க அந்த தங்கச்சிக்கு. ஆனாலுமே ஹீரோயின் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து அவளை தட்டி படுக்க வச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு ஹீரோ இப்ப தட்டினதே போதுங்க விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சாதுவா முடிக்கிறாரு. நைட்ல ஹீரோவுமே வந்து தூங்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து சரி பாத்ரூம் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பாரு, பின்னாடி தங்கச்சிக்காரி பேய் மாதிரி வந்து நின்னுட்டு இருக்கா. பார்த்த உடனே அலறடிக்க ஆரம்பிச்சிடாரு. உடனே தங்கச்சி பாரு, டேய் எங்கடா போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, இல்லம்மா இங்க தான் பாத்ரூம் போறேன், நான் வேற எங்கம்மா போறேன். சரி அந்த பயம் இருக்கட்டும், எங்க அக்கா ரூம் பக்கம் எட்டு பார்த்தா அவ்வளவுதான், கையை காலெல்லாம் வச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்றா. இதெல்லாம் கேட்டு தங்கச்சிக்காரர் திட்ட ஆரம்பிக்கிறா, இவெல்லாம் பொண்ணா இல்ல பேயா, இதெல்லாம் என் தலை எழுத்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மறுநாள் ஒரு ஃபங்க்ஷனுமே ஆரம்பிக்குது. இந்த ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோயினுக்கும் ஹீரோக்கும் நடுவில் இருக்கிற வந்து இவங்க எப்படி எப்படி மீட் பண்ணாங்க அப்படின்றத வந்து திரும்ப வந்து ஒரு ரீகால் பண்ற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன். இந்த ரீகால்ல ஹீரோக்கு ஒரு விஷயம் தெரிய வந்து நம்ம சிரிப்பால தான் நம்ம ஹீரோயின் மயங்கி இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே டக்குன்னு பாத்ரூம்குள்ள போயிட்டு வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. பின்னாடி அவன் ஃப்ரெண்டு வந்து என்னடா கொலகார மாதிரி சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவுண்டர் போட்டு போறான். அப்படியே அவன் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வந்து நாங்க ரெண்டு பேரும் எப்படா சந்திச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. டேய் நீங்க சந்திச்ச இடமே ஒரு பப்புடா அப்படின்ற மாதிரி சொல்றான் அவன். அன்னைக்கு ரெண்டு பேருமே போதையில் தானே இருந்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா நம்ம ஹீரோ வந்து லைட்டா தான் குடிச்சிருந்தான். ஹீரோயின் தான் வந்து ஃபுல்லா குடிச்சு வச்சிருந்தாங்க. ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட வந்து ஒரு கிளாஸ் கேட்டிருப்பாங்க. இவனுமே வந்து மீதி இருக்கிற பாட்டில் எல்லாம் ஊத்தி ஊத்தி ஒரு கிளாஸ் எடுத்து வந்து கொடுப்பான். கொடுத்துட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பான் பாருங்க. ஹீரோயின் பயந்தே போயிடுவாங்க. அவன் அங்கிருந்து ஹீரோயின் ஓடியே போயிடுவாங்க. இதெல்லாம் பார்த்தா அவன் ஃப்ரெண்டு வந்து நீ இனிமே ஒண்டி கட்டையா தான்டா இருக்க போற அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடலாம் விட்டுருக்கான். அப்படியே ஹீரோயினுக்கு ஏதோ தொண்டைக்குள்ள போயிட்டு சிக்கிச்சு. அதனாலே அவ ரொம்ப தடுமாறிட்டு இருக்கா. எதையோ முழுங்கிட்டு இருப்பாங்க போல. அப்புறம் ஹீரோ தான் வயித்தை பிடிச்சி அமுக்கி அமுக்கி வந்து அதை வெளியே எடுத்து திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வந்து அங்க பார்த்தா தான் தெரியுது அந்த ஹாஸ்பிட்டல் இந்த டாக்டரும் அந்த ஹீரோயின் பொண்ணும் வந்து டேட்டிங் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்து நம்ம ஹீரோக்கு வயிறு எரிய ஆரம்பிக்குது. அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு வந்து ஒரு பேஸ்பால் கேமை பார்க்கறதுக்காக ஹீரோ வந்து போயிருக்காரு. அந்த பேஸ்பால் கேம்ல வந்து ஹீரோயின் ஒரு பக்கம் வந்து குடிச்சிட்டு வந்து பயங்கரமா ஆடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேமரால பார்த்துட்டு இருக்கான். என்னடா அப்படின்னு பார்த்தா அந்த டாக்டர் பையன் ஏமாத்திட்டு போயிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்துட்டு ஹீரோ வந்து அப்பா அடி ஹாப்பி ஆகுறாரு. அப்படியே அப்படியே அன்னைக்கு நைட்டு மழை பெஞ்சிட்டு இருக்கு. இவங்க பஸ் ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹீரோயின் நின்னுட்டு இருப்பாங்க. பஸ்ஸும் வருது. பஸ்ல ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பின்னாடி இருந்தவங்க எல்லாருமே ஹீரோயினை தள்ளி விட்டுட்டு வந்து பஸ்ல ஏறி போயிட்டாங்க. பஸ்ஸுமே கிளம்பிடுது. இவங்க தட்டு தடுமாறி எழுந்து நிப்பாங்க. கரெக்டா ஹீரோ கொடி ஏத்தணும் வந்து அவங்களுக்கு பிடிப்பான். கரெக்டா ஆப்போசிட் இருக்கிற ஒரு வண்டி எதிரில் வருது. அந்த எதிர் வெளிச்சம் பட்டு ஹீரோ மூஞ்சி அப்படியே பிரகாசமா இருக்குது. அவன் சிரிப்பு அதே கில்லர் ஸ்மைல். இந்த பையனை தானே ஆல்ரெடி பப்ல பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகமும் வருது. அப்படியே இவங்க ரெண்டு பேருமே வந்து ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் வண்டியில போயிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஹீரோவுமே ஒரு பால்ல எழுத ஆரம்பிக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நெக்ஸ்ட் பேஸ்பால் கேமுக்கு வந்து நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து ஒண்ணா பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாங்க. இது நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் சீன்லேயே பார்த்திருப்போம். இந்த பால் வேற யாரும் பால் இல்ல, அந்த பால் தான் இந்த பால், இந்த பால் தான் அந்த பால். அதுவுமே இல்லாம ஹீரோயின் தான் வந்து ஹீரோவோட நம்பரை வந்து ஃபர்ஸ்ட் கேட்டு வாங்கியிருப்பாங்க. இதை வந்து ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் ஹீரோயின் கிட்ட சொல்றாங்க. இது சொன்ன உடனே ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. நானா ஃபர்ஸ்ட் வாங்கினா அப்படின்னு சொல்லிட்டு ஆமாடி நீ தான் வாங்கின அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுவும் இல்லாம உன்னோட கில்லர் ஸ்மைல் தான் உனக்கு ரொம்பவே பிடிக்கும் மேடி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவளால ஒத்துக்கவே முடியல, நம்பவே முடியல, ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கா. அப்புறம் ரெண்டு பேருமே வந்து இந்த ஹிப்னோட்டிஸ் பண்ணுவாங்கல்ல அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க இருந்தவங்க ரெண்டு பேருமே படுக்க போட்டுட்டு உங்களுக்கு எல்லாமே மறந்து போயிடுச்சு, உங்களுக்கு எல்லாமே மறந்து போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பையனை பார்த்துட்டு வந்து உங்களுக்கு உங்க ஒய்ஃப் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இவன் உடனே வந்து அவ ஒரு லூசு, அவ ஒரு லூசு, அவ ஒரு லூசு, இல்ல நான் தான் லூசு, நான் தான் லூசு, நான் தான் லூசு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அந்த ஹிப்னோடைஸ் பண்றவங்கல்ல யாரப்பா சொல்ற, எதுனா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே உன் ஒய்ஃபை பத்தி எதாவது ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கேட்கும் போது அன்னைக்கு ஒரு நாள் எக்ஸாம் இருந்துச்சு, நான் கதவை திறந்து வெளியே வந்தேன், எல்லாமே பத்தினி எரிஞ்சிச்சு. அதுக்கு திரும்பவும் அந்த ஹிப்னோடைஸ் பண்றவங்க கதவை திறந்து பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்த சைடு ஹீரோயின் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி ஹஸ்பண்டுக்காக நான் எதுவுமே செஞ்சது இல்லை, ஸோ அதனால அவருக்காக அன்னைக்கு ஃபுட் மேக் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த டைம்ல வந்து ரெண்டு பேருமே வந்து தூக்கத்துல இருந்து கழிச்சு வந்து ரெண்டு பேருமே வந்து இந்த விஷயத்தையுமே ரெண்டு பேர்கிட்டயுமே சொல்றாங்க. ரெண்டு பேருமே வந்து மாத்தி மாத்தி கையை பிடிச்சிட்டு சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. ஹீரோயினோட அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷம் ஆயிடுச்சு. ஹீரோவோட அம்மா தான் வந்து இந்த ஹிப்னோடைஸுக்கெல்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்க. ஆனா இவங்க சேரக்கூடாதுன்னு நினைச்சதே வந்து இவங்க தான். இப்போ ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு. இதை எல்லாத்தையுமே திரும்ப போயிட்டு டாக்டர் கிட்ட சொல்றாங்க. சரி ஓகே இன்னுமே உங்களுக்கு வேகமான ஞாபகம் வரணும் அப்படின்னா வந்து அவங்கவுங்கள அவங்கவுங்க ஆஃபீஸ்க்கு அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஹீரோவுமே வந்து அவரோட ஆஃபீஸ்க்கு என்ட்ரி கொடுத்துட்டு வந்து இந்த மாதிரி மேனேஜர் கிட்ட எல்லாருமே சொல்றாரு, இந்த மாதிரி பழசெல்லாம் எனக்கு நான் மறந்துடுச்சு, நான் யாருன்னு கூட எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே உண்மையிலேயே உனக்கு மறந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் கேட்பாரு. இப்போ கால் மேல கால் போட்டு இவனுமே ஆமா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே டக்குன்னு ஒருத்தர் கதவு தந்துன்னு வருவாங்க. டக்குன்னு இவர் எழுந்துக்கிட்டு சாரி மேனேஜர் சாரி மேனேஜர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எழுந்துப்பாரு. பார்த்தா அவர் ஒரு கிளீனர். சார் கிளீனிங் வேலை முடிஞ்சிச்சுன்னா கிளம்புறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பாவம் அந்த டைம் ஹீரோ மூஞ்ச பார்க்கணுமே, ஒருத்தனுக்கு ஒரு ஞாபகம் இல்லைன்னா வச்சு செஞ்சிடறானுங்க. ஆனா இவங்க பாஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஏன் அதுக்குள்ள வேலைக்கு வந்துட்டீங்க, உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு கேள்விப்பட்டேன், இதெல்லாம் வந்து உடம்பு பார்த்துக்குங்க, இந்த கஷ்டமான வேலைக்கெல்லாம் ஐயோ இவ்வளோ சீக்கிரம் வரீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்பிடுவாங்க. டக்குன்னு இவன் வெளியே போயிட்டு டக்குன்னு உள்ள வந்து திரும்ப கதவு தாண்ட வந்து உண்மையில நீங்க தான் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த மேனேஜர் பாஸ் பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிடறான். இந்த பக்கம் ஹீரோயின் அவங்க ஆஃபீஸ்க்கு போறாங்க. அவங்கள வந்து ஹையர் பண்ணிருப்பாங்க போல. ஸோ வந்து அந்த கூட ஒருத்தன் வந்து ஃப்ரெண்டா இருந்தா அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அவனுமே வந்து தனியாக கூட்டிட்டு போயிட்டு பேசுறான். நமக்குள்ள எந்த வந்து ராங்கான ரிலேஷன்ஷிப்பும் இல்லை தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். இல்லையே அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, அப்ப பாருங்க மேடம் என் கேர்ள் ஃப்ரெண்ட் என்ன சந்தேகப்படுறா அவங்கள வச்சு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அப்பதான் ஹீரோயினுக்கு ஒரு விஷயம் புரியுது. ஸோ இந்தனால தான் நம்ம ஹஸ்பண்டே நம்ம மேல சந்தேகப்பட்டிருக்கான் அப்படின்ற மாதிரி. உடனே ஹீரோயின் ஓகே சார் பிரச்சனையே இல்லை, உங்க வேலையை நீங்க போயிட்டு பாருங்க, என் வேலையை நான் போயிட்டு பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்து ரெண்டு பேருமே வந்து திரும்பவும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டு வந்து அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து திரும்பவுமே பார்த்துக்கவே கூடாது அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் போட போறாங்க. அப்படியே வீட்டையுமே காட்டுறாங்க. ஹீரோயின் வந்து கீழே வந்து புக்கை வச்சுட்டு படிச்சுட்டு இருக்காங்க. அப்ப டக்குன்னு ஹீரோ வந்து பார்த்துட்டு இருக்காரு, ஹீரோயினை வந்து லுக் விட்டுட்டு இருக்காரு. அப்படியே டக்குன்னு ஹீரோயின் பார்த்தாங்கன்னா டக்குன்னு அப்படியே திரும்பிக்கிறான் ஹீரோ. இதை பார்த்த உடனே ஹீரோயினுக்கும் வந்து லைட்டா கியூட்டா தான் இருக்கான் போலே இவனும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. சோ இதுல இருந்தே தெரியுது உங்களுக்குள்ள திரும்ப வந்து காதல் வளர ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மறுநாள் காலையில வந்து ஹீரோவுமே வந்து தூக்க கலகத்திலே வந்து தௌசண்ட் கியூஸ் எல்லாம் வெளியே அவுத்து போட்டு பாத்ரூம்ல போயிட்டு பல் விளக்கிட்டு இருக்கான். ஹீரோயினுமே அதே தூக்க கலகத்திலே வந்து உள்ள வந்து உட்காந்துட்டு வந்து பிரஷ் எடுத்து கொடுத்து பிரஷ்ல வந்து பேஸ்ட்டுமே வந்து ஹீரோ தான் வச்சு விடுறான். அப்புறம் அரை தூக்கத்திலே வந்து கீழே குஞ்சி பார்ப்பாங்க, அப்படியே அலற அடிச்சுக்கிட்டு வெளியே ஓடி வந்துருவாங்க. ஹீரோவுமே அங்க இருக்கிற துணியெல்லாம் எடுத்துட்டு சுத்திக்கிட்டு வெளியே வந்து பார்த்தா அவங்க டவுசர் எடுத்துன்னு வந்து அவங்க தங்கச்சி வெளியே பார்த்துட்டு இருப்பா. டக்குன்னு ரூம்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறான். திரும்ப டவுசரை மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து அவங்க தங்கச்சி கிட்ட இருந்து டவுசரை புடிங்கிட்டு உள்ள போயிடுறான். அப்படியே கட் பண்ண ஹீரோ உட்காந்துட்டு இருக்கான். இங்க ஹீரோயின் வந்து ஸ்ட்ராபெரியை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஹீரோக்கு வேற ஒரு ஹீரோயின் தெரிய ஆரம்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அப்படியே டக்குன்னு இடிச்சுக்கிறாங்க. ஏன்டா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா ஏதோ ஒரு விஷயம் ஞாபகம் வந்திருக்க போலுக்குது. டாக்டராண்டா போறாங்க. டாக்டர் கிட்ட போயிட்டு நாங்க ரெண்டு பேரும் பிறந்த மணியா வந்து ஸ்ட்ராபெரி சாப்பிட்டு ஊட்டிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி சரி டாக்டருமே வந்து இது மேலேக்கு வந்து உங்க பர்சனலா என்கிட்ட சொல்லாதீங்க, அது உங்க பர்சனல் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கு டாக்டருமே நீங்க ஒன்னா இருக்கும் போதே இவ்வளவு விஷயம் ஞாபகம் வருது அப்படின்னா நீங்க ஏன் ஒன்னா படுத்து தூங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ரெண்டு பேரோட மைண்ட் வாஷ், நீங்க என்ன பார்த்து சொல்றீங்க, ஒன்னா படுத்து தூங்குறது மட்டும்தானா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருமே சொல்றாரு. வீட்டுக்குமே வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து ரெண்டு பேருமே எதிர் முதிரமா தான் உட்காந்து சாப்பிடுவாங்க எப்பவுமே. இப்போ பக்கத்து பக்கத்துல வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம ரெண்டு பேருக்கு வேணுன்றதை மாத்தி மாத்தி எடுத்து கொடுத்துட்டே இருக்காங்க ஹெல்ப் பண்ணிக்கிட்டு. இதெல்லாம் அந்த தங்கச்சிக்காரி பார்த்துட்டு என்னடா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன்ல வந்து பார்த்துட்டு இருக்கா. நைட் ஆனவனே வந்து சோபால வந்து நம்ம ஹீரோ படுத்து தூங்கிட்டு இருக்கான். உள்ள நம்ம ஹீரோயின் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா இந்த மொபைல்லேயே வந்து சேட் பண்றாரு. இந்த மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்களா, நம்ம அடிக்கடிக்க வெளியே போகணும், நமக்கு ஞாபகங்கள்லாம் வரணும்னா அந்த விஷயத்த வந்து ஹீரோயின் கிட்ட வந்து சேட்ல சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு ஹீரோயினுமே அதுக்கு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஹீரோவுமே நமக்கு நாளைக்கு ஒரு டேட் போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு ஹீரோயினுமே பொசுக்குன்னு ஓகேன்னுறாங்க. ஹீரோயினுமே டிப்டாப்பா ரெடி பண்ணிட்டு ஏதோ ஒரு மாடலிங் ஃபங்க்ஷனுக்கு போற மாதிரி ரெடி ஆயிடுறாங்க.
அதை பார்த்து தங்கச்சிக்காரிக்குமே சந்தேகம் வருது, எங்க மாடலிங் ஃபங்க்ஷனாக போற, இல்லையே நான் சும்மா என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலாம் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுமே அங்க வந்து கிளம்பிடுறாங்க. இந்த சைடு ஹீரோ பார்த்தாலுமே கோட் சூட்லாம் போட்டு வந்து கேஷுவலாக குப்பையை கையில் எடுத்து போய் குப்பையை போடுறதுக்கு போறோம் அப்படின்ற மாதிரி வந்து குப்பையை எடுத்துட்டு வெளியே போயிட்டு இருக்காரு. இதை பார்த்து தங்கச்சிக்காரி சும்மா இருப்பாளா, நீ எதுக்கு கோட் சூட் போட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல நான் குப்பையை எடுத்துட்டு போறதுக்காக கோட் சூட் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அதுக்கு இவனுமே நான் குப்பையை கொட்டு கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருக்கு, அதுவும் இல்லாம நான் ஒரு லுக்கான தெரிய வேணாம் எல்லாருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்படியே இவனும் சமாளிச்சுட்டு போயிடுறான். இந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே புரியல பாவம் அந்த தங்கச்சிக்காரிக்கு. அப்படியே இந்த பேஸ்பால் கேம் நடக்கிற இடத்துல பேஸ்பால் கேம்லாம் முடிஞ்சிருது. அப்படியே ஒரு மாதிரி அப்படியே பேசிட்டு இருக்காங்க. நம்ம ஏன் டைவர்ஸ் வாங்குற அளவுக்கு போயிருக்கோம், நமக்குள்ள என்ன தப்பு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கு ஹீரோயினுமே வந்து பாஸ்ட் is past, பாஸ்ட்டை மறந்துடுவோம் நம்ம அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. சரி ஓகே, இப்போ நமக்கு பழைய ஞாபகங்கள் எதுவுமே ஞாபகம் வரல அப்படின்னாலுமே நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கறதுக்குள்ள வந்து முன்னாடி ஒரு பால் இருக்கும். அதை பார்த்துட்டு ஹீரோயின் வந்து ஓடி போயிட்டு அந்த பால் எடுத்துட்டு நாங்கள் ரொம்ப லக்கி அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிப்பாங்க. அந்த நேரத்துல வந்து அந்த கிரவுண்டை மெயின்டைன் பண்றவருமே வந்து இன்னும் நீங்க போக ஆரம்பிக்கலையடா, என்னடா பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிப்பாரு. ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, அதோ நாங்க கிளம்பிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களுமே வந்து அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிடறாங்க. அப்படியே அங்கிருந்து ரெண்டு பேருமே ரொம்ப பசி எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ரெண்டு பேருக்குமே வேற வேற டிஷ் சொல்றாங்க. ரெண்டு பேருமே வந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்சது அவங்கவுங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கிறாங்க. முன்ன மாதிரி வந்து எனக்கு பிடிச்சதை நீ ஆர்டர் பண்ணும், உனக்கு பிடிச்சதை நான் ஆர்டர் பண்ணும் அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே இல்லாத அவங்க அவங்களுக்கு பிடிச்சதை அவங்கவுங்க ஆர்டர் பண்ணி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே பாரு கீரு அப்படின்னு சொல்லிட்டு காஸ்ட்லியான பார்க்கெல்லாம் போயிட்டு சரக்கெல்லாம் போட்டு வந்து வெளியே வந்தா மழை ஜோனு பெய்யுது. அப்படியே ஜோனு மழையில வந்து ஹீரோயினோட கொடை அடிச்சுட்டு போகுது. அதை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போகும்போது வந்து திரும்ப ஹீரோயின் மழையில நனையிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட வந்து திரும்பவும் கொடையை பிடிக்க ஆரம்பிப்பாரு. அப்படியே பின்னாடி ஒரு வண்டி திரும்பவும் கிராஸ் ஆகுது. அதே மாதிரி பிளாஷ் வந்து ஹீரோ மூஞ்சில அடிக்குது. இந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்டே பார்த்திருப்பாங்கல்ல, அது ஞாபகம் வருது ஹீரோயினுக்கு. அப்படியே நம்ம ஹீரோவை பிடிச்சி ஒரு கிஸ் பண்ணிடுறாங்க. டக்குன்னு இவங்களே வந்து கொஞ்சம் ரியலைஸ் பண்ணிட்டு வந்து ஹீரோவை பிடிச்சி செவிலே ஒன்று அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஹீரோ உடனே என்னமா பண்ற, நீ இதனமா கிஸ் கொடுத்த அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே நானா கிஸ் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா வந்து கேக்குறாங்க ஹீரோயின். உடனே சாரி சாரி நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. ஹீரோவுமே அதுக்கு வந்து அடிக்காம பண்ணிருக்கலாம், இருந்தாலும் பரவாயில்ல நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேருமே வந்து ஹீரோவோட ஃப்ரெண்டோட கடைக்கு போறாங்க. ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஜாலியா வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கும் போது அப்போ ஹீரோயினும் ஹீரோவும் வந்து கொஞ்சம் தனியா பேசிட்டு இருப்பாங்க குசு குசு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே உங்களுக்கு உள்ள வந்து ஃப்ரெண்ட்ஸை வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க, ஏன் டிவோர்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க, ஆல்ரெடி 30 டேஸ் இருக்குல்ல, அதில் பாதி நாள் முடிஞ்சு போயிட்டு இருக்கோம், இன்னும் பாதி நாள் இருக்குல்ல, நீங்க ஏன் டிவோர்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பேசாம ஏன் நீங்க வந்து திரும்பவும் கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டு கேட்பான். இதுக்கு ஹீரோ கிட்டே ஹீரோயின் கிட்டே எந்த பதிலுமே இல்ல. சரி உடனே வந்து அங்க லவ் ஷாட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிட்டு வந்து சரக்கு குடிக்கிறது. இதுல வந்து போதை தலைக்கேறிடுது. உடனே அவங்க ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. சரி சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட் எல்லாம் வெளியே வந்துட்டு அவங்களுக்கு கதவு மூடி விட்டுறாங்க. வெளியே வந்து இவங்க நின்றுட்டு இருக்க ஒரு பொண்ணு வந்து வாங்க சரக்கு அடிக்கலாம், ஏன் வெளியே நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இல்ல இல்ல நாங்க போதுமான அளவு குடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வேணாம் வேணாம் இங்கே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனாலுமே நான் கதவு தந்துட்டு உள்ள போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போவாங்க. திரும்ப தலையை தொங்க போட்டுன்னு கீழே வந்துருவாங்க. ஐ மீன் அந்த கடையில இருந்து வெளியே வந்துருவாங்க. பாவம் என்னடா நடக்குதுங்க அப்படின்ற ஒரு ரியாக்ஷன்லயே நின்றுட்டு இருப்பாங்க. டேய் இன்னொரு பீஸ் எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த பொண்ணு ஒன்னு போன் நோண்டிட்டு இருக்கும் பாத்தீங்களா. அந்த பொண்ணு எங்கடா அப்படின்னு பார்த்தா உள்ள போன் நோண்டிட்டு இருக்கு. இந்த பக்கம் இவங்க ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணை உள்ள போயிட்டு தூக்கிட்டு வந்துட்டு இவங்களுக்கு வந்து கதவை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. மறுநாளுமே ஆகுது. மறுநாள்லாம் அந்த தங்கச்சி காரியை காட்டுறாங்க. அம்மா அக்காவும் அந்த மாமாவும் ரெண்டு பேரும் வெளியே போனாங்க, இன்னுமே வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா அவங்க அம்மா கிட்ட. அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோவுமே வராரு உள்ள. அவங்க ஃப்ரெண்டு கூட பார்ட்டி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நைட்ல ஒரு பார்ட்டி பண்ணி வச்சிருந்தோம். அந்த மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டு உள்ள வராரு அவங்க ஃப்ரெண்டு கூட சேர்ந்துக்கிட்டு. டக்குனு ஹீரோயினோட தங்கச்சி வந்து போயிட்டு வந்து எங்க அக்கா எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட கேட்கும். உங்க அக்காவை நான் பார்க்கவே இல்லை, நான் நைட்டு ஃபுல்லா என் ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்டி பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். சரி அதெல்லாம் இருக்கும், இன்னுமே உங்க அக்கா வீட்டுக்கு வரலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டக்குன்னு பின்னாடி வந்து அவங்க அக்கா வந்து உள்ள என்டர் ஆகுறாங்க. அந்த பக்கம் ஹீரோயின் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வராங்க. இந்த மாதிரி கேங்கா வந்துட்டாங்க, இந்த மாதிரி வந்து இதை நம்பர் தான் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சிக்கே ஒண்ணுமே புரியல. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து என்ஜாய் பண்றாங்க. இந்த மாதிரி சரக்கு தம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு வந்து வாழ்க்கை அப்படியே என்ஜாய் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் வந்து ரிப்போர்ட் பண்றா. திரும்ப அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரிலாம் நடக்குதுமோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அவங்க அம்மாவுக்கு ஒரு பக்கம் பயம் கிளம்புது. மறுநாள் காலையில வந்து காட்டுறாங்க ஹீரோனோட தங்கச்சி வெளியே வராங்க. ஹீரோனோட ட்ரெஸ் எல்லாம் வந்து ஹீரோவோட டோர் முன்னாடியே இருக்கு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கதவை திறந்து பார்த்தா ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க. அப்படியே கத்த ஆரம்பிக்கிறா, குய்யோமேன்னு கத்திட்டு சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து குத்து உருகுருன்னு பார்த்துனே வந்து டோரை க்ளோஸ் பண்ணிடுறா. அப்படியே போயிட்டு அவங்க அம்மா கிட்ட வத்தி வைக்க ஆரம்பிக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒரே பெட்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் கேட்டு ஹீரோ வந்து சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வருவான். அப்ப கீழே வந்து பால் இருக்கும், அதை வலிக்கி விட்டு டம்முன்னு கீழே வந்து இழிச்சுப்பான். டக்குன்னு ஹீரோயின் வந்து என் புருஷனுக்கு என்னாச்சு, என் புருஷனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதற ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு பதற அடிச்சு எழுதுக்குன்னு இந்த மாதிரி வந்து இங்க ஒன்றும் நடக்கல, எங்க அம்மா கிட்ட எல்லாம் எதுவுமே சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த என் காடை வச்சுக்க அப்படின்ற மாதிரி காடை நீட்டுறான் ஹீரோ அவங்க தங்கச்சி கிட்ட. ஐயோ அந்த பக்கம் திரும்பி என்னையா பண்ணிட்டு இருக்க, இந்த பக்கம் திரும்பியா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்க. அப்பதான் அவளுக்கே காட்டுறாங்க இவங்க ஏன் இவ்வளவு பயப்படுறாங்கன்னா அவன் அந்த பக்கம் போட்டோக்க திரும்பி வந்து இதெல்லாம் பேசிட்டு இருக்கான். அவ்வளவுதான் முடிச்சு விட்டீங்க போங்க. அப்படியே கொஞ்ச நேரத்துல மயங்கி விழுந்துரும். ஹாஸ்பிட்டல்லே திரும்பிட்டு சேர்த்துறாங்க. ஹீரோவுமே கண்முழிக்கிறாரு. உடனே வந்து அந்த தங்கச்சி பொண்ணு வந்து அக்கா கிட்ட சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வருது. அவங்க அக்கா கிட்ட சொன்ன உடனே பாவம் அந்த அக்கா வந்து ஹீரோயின் வந்து அழுதுனே வந்து நிக்கிறாங்க. பாவம் அவங்க மூஞ்ச பார்த்தாலே தெரியுது ரொம்ப தேம்பி தேம்பி அழுது இருக்காங்க. வீட்டுக்குமே வந்துட்டாங்க. ஹீரோயினோட அம்மா வந்து நீங்க டிவோர்ஸ் வாங்குறதுனால தான் இந்த வீட்டுல ஒன்னா விட்டேன், நீங்க வந்து இந்த மாதிரி விட்டதா சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்து ஹீரோயினுமே வந்து கூட்டிட்டு போறாங்க. அங்கிருந்து ஹீரோயினை கூட்டிட்டு வந்து அவங்க அம்மா கார்ல போயிட்டு இருக்காங்க. அப்போ கூட ஹீரோயின் சொல்றாங்க நான் அவங்க கூட தான் வாழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுமே சொல்றாங்க. இந்த மாதிரி நீ ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் டைமே வந்து கஷ்டப்பட்டுட்ட, அதனால திரும்ப என்னால வந்து நீ கஷ்டப்படுறத பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால நான் என்ன பண்ண போறேன்னா உன்னை வெளிநாட்டுல ஒரு ஸ்கூல்ல சேர்க்க போறேன், ஒரு காலேஜ்ல சேர்க்க போறேன், நீ அங்க போயிட்டு படிக்க போற அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க ஸ்ட்ரிக்டா. இவளுக்கு என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அப்படியே ஹீரோ ஒரு நாள் நைட் நடந்து வந்துட்டு இருப்பாரு. அப்ப ஹீரோயின் வந்து கீழே உட்காந்துட்டு இருப்பாங்க. என்ன இவ்வளவு தூரம் இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து கேட்பாரு. அப்போ வந்து உனக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வந்துச்சு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து ஹீரோவை பார்த்து கேட்பாங்க. ஏன்டா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வந்து உண்மையிலேயே வந்து ஹீரோக்கு வந்து பழைய ஞாபகங்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கும். என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உன் கண்ணில் நான் பார்த்தேன், உன் கண்ணில் காதலை பார்க்கல, நான் வெறியை தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹீரோயின் வந்து சொல்றாங்க. இவனுமே பிரியறதுக்கு தான் பார்க்கறான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேருமே வந்து டிவோர்ஸ் பண்ணிக்கிறாங்க. டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்து நீ போயிட்டு உன் வாழ்க்கையை வாழு, நான் போயிட்டு என் வாழ்க்கையை வாழ்றேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லிட்டுமே ஹீரோவுமே வந்து கேஷுவலா வாழ ஆரம்பிக்கிறான். கேஷுவலா வாழ்ந்த ஆரம்பிக்கும் போது வந்து அவன் வீட்டுக்குமே வரான். வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த பால் இருக்கு. அந்த பாலை வந்து எடுத்து பார்த்த உடனே வந்து இவனுக்கு ஞாபகமா இருந்து ஆனதுக்கு அப்புறம் வந்து இவங்களுக்குள்ள நல்ல நினைவுகள்ல நிறைய நடந்துச்சு பாத்தீங்களா, அது எல்லாமே வந்து இவனுக்கு ஞாபகம் வருது. அதுவுமே இல்லாம ஹீரோயின் வந்து ஒரு ஸ்டேடியம்ல வந்து I am lucky அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பால் ஒன்று எடுத்திருப்பாங்க பாத்தீங்களா. அந்த பால்ல என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா நம்மளோட பழைய நினைவுகள் நம்மளுக்கு திரும்ப வரக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து எழுதியிருப்பாங்க. இதை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. பாவம் ஹீரோ வந்து இதை ஃபர்ஸ்டே பார்த்து வந்தாவாச்சு ஏதாவது ஒன்று பண்ணிருக்கலாம், திரும்ப வந்து லேட் பண்ணிட்டான். இந்த சைடு ஹீரோயினுமே வந்து வெளிநாடு கிளம்புறதுக்காக எல்லா ஏற்பாடுமே செய்யறாங்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வந்து துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்க அம்மா வந்து அவங்க மூஞ்ச பாக்குறாங்க. இவளுக்கு வந்து துளி கூட விருப்பமே இல்லை, அவன் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கு. இவளுக்கு வந்து வெளிநாடு போகணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட்லாம் எதுவுமே இல்லை, அவன் கூட வாழணும் அவன் கூட வாழணும் அப்படின்ற எண்ணம் மட்டும் தான் இருக்கு. மறுநாள் காலையில வந்து ஹீரோயினோட அம்மா வந்து அந்த வீட்டான முன்னாடி வந்து நின்னுறாங்க ஹீரோவை பார்க்கறதுக்காக. என்ன நீ வீட்டை இன்னும் காலி பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஹீரோவுமே காலி பண்ணிடுறேன் மேடம், காலி பண்ணிடுறேன் மேடம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி ஓகே, இன்னைக்கு என் பொண்ணுக்கு 8:20க்கு வந்து ஃபிளைட் இருக்கு, ஸோ அந்த 8:20க்கு முன்னாடியே நீ வந்து இந்த வீட்டை காலி பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்க அம்மாவுமே வந்து இந்த மாதிரி என் பொண்ணு இந்த கேட்டு வழியே தான் போறா அப்படி இப்படின்ட்டு எல்லாமே சொல்லிடுறாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா வந்து எப்படியாச்சும் என் பொண்ணு கூட போடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க அங்கிருந்து. ஆனா வந்து நம்ம ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல, இப்போ கூட என்னடா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியல. ஆனா அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க வந்து சாப்பாடுக்கு வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு, டேய் என்னடா பண்ற, டேய் உனக்கு ஒண்ணுமே புரியலடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கேக்குறாங்க. நீ போயிட்டு அவளை லாஸ்டா வந்து கூட்டிட்டு வந்துரு அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சொல்றாங்க. ஆனாலுமே வந்து இவனுக்கு வந்து ஈடுபாடே இல்லை, அவனுக்கு வந்து கூட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னடா அவங்களுக்குள்ள நல்ல நினைவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு பாடுறா அவங்கள பத்தி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவனுக்கு திட்டினது எல்லாமே தான் ஞாபகம் வருது, அவங்க சண்டை போட்டது எல்லாமே தான் ஞாபகம் வருது. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லேயே ஒருத்தன் வந்து பேசவே மாட்டான். அவன் வந்து சொல்லுவான், டேய் உங்களுக்குள்ள நல்ல நினைவே இல்லையாடா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அவன் வந்து திரும்பவும் நினைச்சு பார்ப்பான். அப்பதான் வந்து அவங்களுக்கு வந்து இந்த மெமரி லாஸ் ஆனதுக்கு அப்புறம் வந்து இருக்கும்ல நல்ல நினைவுகள் எல்லாமே ஞாபகம் வர ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமா. இதெல்லாம் ஹீரோக்கு ஞாபகம் வந்த உடனே டக்குன்னு வெளியே இருந்து ஓடி போயிட்டு கார் எடுக்கிறானுங்க. 4 பேருமே கார் எடுத்துட்டு ஓடிட்டு போறானுங்க. அடிச்சு பிடிச்சி கார் எல்லாம் எடுத்துட்டு வந்து வேகமா வந்துட்டு இருக்காங்க. அதுவுமே இல்லாம அங்க கொரியாலெல்லாம் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா 3 மாசத்துல அங்க ரிப்போர்ட் பண்ணணும். அப்படி ரிப்போர்ட் பண்ணல அப்படின்னா வந்து அந்த டிவோர்ஸ் வந்து செல்லாது. திரும்பவும் எப்பவும் போல புருஷன் பொண்டாட்டி ஆயிடுவாங்க. இந்த மாதிரி வந்து ஹீரோவுமே ரிப்போர்ட் பண்ணல, ஹீரோயினுமே ரிப்போர்ட் பண்ணல. டக்குனுக்குள்ள ஏர்போர்ட்குள்ள என்ட்ரி ஆகணும்னு திபு திபுன்னு ஓடி வந்து எப்படியோ நாராவை கண்டுபிடிச்சிடும். அதை நம்ம ஹீரோயினை கண்டுபிடிச்சோம், என்னை மன்னிச்சிடு, நான் வந்தது லேட்டு தான், ஆனா கொஞ்சம் தான் லேட்டு, நான் உன்னை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நம்மளுக்கு இருந்த பழைய நினைவுகள், அந்த கசப்பான நினைவுகள் தான் நம்மளை வந்து பிரிக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிட்டு போட ஆரம்பிக்கிறான். ஹீரோவுமே அந்த கசப்பான நினைவுகளை மட்டும் தான் நான் ஞாபகம் வச்சுட்டு இருந்தேன், நமக்குள்ள இருந்த நல்ல நினைவுகளை நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கல, ஸோ என்னை மன்னிச்சிடு, நான் நல்ல நினைவுகளை மட்டும் தான் ஞாபகப்படுத்திக்கணும், அந்த கசப்பான நினைவுகளை மறந்துட்டா யாருக்குமே பிரேக்கப் அப்படின்ற ஒரு விஷயமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருப்பான். என் கூட சேர்ந்து வாழ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது வந்து ஹீரோயின் வந்து அந்நேரத்துக்கு தான் வந்து கார்ல இருந்து ஏர்பாட்ஸ் எடுப்பாங்க. என்ன சொல்லிட்டு இருந்த நீ, இவனுக்கு என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியல. இவன் வேற ப்ரிப்பேர்டா வந்து கையில எழுதி வச்சுட்டு வந்திருப்பான் போல. இது எங்கேருந்து நான் ஆரம்பிக்குது, எப்படி சொல்றது, ABCD அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சரி ஓகே, சிரிக்கிறது நான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின்மே அங்க வந்து கிளம்புறாங்க. அவன் ஃப்ரெண்டுங்கெல்லாம் வந்து கழுவி கழுவி ஊத்த ஆரம்பிக்கிறாங்க. டே ஃபோன் எங்கடா, ஃபோனாச்சும் பண்ணி சொல்றான், நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணு நான் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரியாச்சும் சொல்லுடா அப்படின்னு சொன்னா, சாரி என் ஃபோனை நான் மறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்படியே சங்கீத சுரங்கள் முடிஞ்சிருச்சு சோழி அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெளியே வந்துட்டு இருக்காங்க. ஏர்போர்ட்ல இருந்து வெளியே வந்து பார்த்தா தான் தெரியுது, இவங்க வந்த வண்டியை வந்து இன்னொரு பார்க்கிங்ல நிறுத்திட்டு வந்து போலீஸ்காரங்க எடுத்து போயிட்டானுங்க. அது பின்னாடி ரெண்டு பேரும் ஓரானுங்க. கூட இருந்த ஒருத்தன் வந்து இந்த மாதிரி டாக்ஸி காசு வச்சிருக்கல, உன்னை நம்பி தான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். சரி ஓகே வேற டாக்ஸிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும் போது பின்னாடி வந்து ஒரு சத்தம் கேட்குது. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா திரும்ப வந்து ஹீரோயின் வந்து வந்திருக்காங்க. இந்த மாதிரி உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரைட்ரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் ஒன்று பார்த்தீங்கன்னா அவன் ஓடி போயிடுறான் அங்கிருந்து. இந்த மாதிரி வந்து உனக்கு வந்து கெட்ட நினைவுகள் மட்டும் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னேன் நீ டைவர்ஸ் பண்ணும்போது, ஆனால் அந்த மாதிரி எண்ணங்கள் எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து ஹீரோயின் சொல்லுவாங்க. இன்னொரு விஷயத்தையுமே சொல்லுவாங்க, இனிமேல் நான் டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸில் வந்து எதுவுமே ரிப்போர்ட் பண்ணல, இந்த 3 மாசம் வெயிட் பண்ணு, எனக்கு பழைய நினைவுகள் வருதான்னு பார்ப்போம், அப்படி இல்லைனாலுமே வந்து இந்த 3 மாசத்துல வந்து என்னோட முடிவை சொல்றேன், கூட நான் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதுதான் நானும் சொல்லலாம்னு நினைச்சேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லுவான். அப்படியே திரும்ப வந்து ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எல்லாருமே ரெண்டு பேருமே ஒன்னாவும் சேர்ந்துடுறாங்க. இதோட படமும் முடியுது.